வணக்கம் கடகராசி நண்பர்களே. வரக்கூடிய ஐப்பசி மாதத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஐப்பசி 10ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு பொருளாதாரம் வந்து நல்லா தான் இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் பணவரவு வந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது இருக்காது. அதே மாதிரி ஐப்பசிக்கு 20ஆம் தேதிக்கு அப்புறமும் பொருளாதாரம் நல்லா தான் இருக்கும். ஐப்பசி 10ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் மட்டும் பொருளாதாரத்தில் சற்று மந்த நிலை இருக்கும். அதாவது நமக்கு வர வேண்டிய பணம் டக்குன்னு வராது. ஏதாவது ஒரு வகையில் வருமானம் வந்து கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். மற்றபடி பொருளாதார விஷயங்கள் உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். நாலாவது இடத்துல சூரியன் புதன் இருக்கனால சிலருக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் கூட கிடைக்கிறதுக்குடைய சந்தர்ப்பம் இப்போ இருக்குங்க. ஏதாவது அரசாங்க சம்பந்தப்பட்ட காரியங்கள் எல்லாம் நீங்கள் செய்யலாம். அது எந்த காரியமாக இருந்தாலும் சரிதான். அப்படி செஞ்சால் உங்களுக்கு அதில் வந்து வெற்றி வாய்ப்புகள் வந்து கிடைக்குங்க. புதனால் வந்து விரைய செலவுகள் கொஞ்சம் வரும். ஒரு சிலருக்கு சொத்து சுகங்கள்னால விரைய செலவுகள் வரலாம். ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்கள்னால ஏதாவது விரைய செலவுகள் வந்து இந்த மாதம் வந்து கொஞ்சம் இருக்குங்க. சனி பகவானை பொறுத்தளவுக்கு அஷ்டமத்தில் இருக்கார். அஷ்டமத்தில் சனி இருக்கிறதே நமக்கு தொந்தரவு தான் கொடுக்கும். ஏன்னா அஷ்டம சனி அது மற்ற ராசிகளுக்கு கூட கொஞ்சம் பவர் கம்மியாக இருக்கும், தொந்தரவு குறைவாக இருக்கும். கடகராசிக்காரவங்களுக்கு சனி அஷ்டமத்தில் இருந்தாலே அது வந்து ரொம்ப பவராக இருக்கும், ஆட்சி பெற்று இருக்கும். அதனால் அது வந்து கொஞ்சம் தொந்தரவு செய்யும் நம்மளை. அதே மாதிரி தொந்தரவுன்னா எப்படி தொந்தரவுன்னா அந்த வாகனங்கள் வகையில் தொந்தரவு செய்யும். அப்போ ஒரு சிலருக்கு வாகன போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா வாகனங்கள்னால சிரமம் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வருதுல, அந்த கருத்து வேறுபாடுகள் வந்துடும். ஒரு சிலர் கணவன் மனைவியை வந்து பிரிஞ்சிருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வரலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு ஏதாவது நோய் நொடி தாக்கங்களை வந்து உருவாக்கிடும் அந்த அஷ்டமச்சனி. ஆக அஷ்டமச்சனியில் அந்த கணவன் மனைவி உறவு அல்லது அவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது தொந்தரவு வரும். அதனால் ரொம்ப பொறுமையாக இருக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி இந்த சொந்தமாக வாகன தொழில் செய்கிறாங்கல்ல, அவங்களாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அந்த வாகன தொழில் செய்கிறவங்களுக்கு வாகனங்கள் சரியான பலன்களை வந்து கொடுக்காது, சரியாக ஓடாது. அதனால என்னடா இந்த தொழிலை நம்ம செய்யலாமா செய்ய வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள்லாம் வரும். அப்போ சனி பெயர்ச்சி வரணும். அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லதுங்க. ராகு பகவான் வேற 9வது இடத்துல தான் இருக்கார். அதாவது அப்பா இல்லாதவங்களுக்கு பிரச்சனை இல்லை, அப்பா இருக்கிறவங்களுக்கு அப்பாவோட கருத்து வேறுபாடு சண்டை சச்சரவு வந்து சிலருக்கு வந்து வந்துடும். ஒரு சிலருக்கு அப்பாவோட கருத்து வேறுபாடு சண்டை சச்சரவு வராது. ஆனால் அப்பாவுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போகலாம்.
உடல்நிலையில் ஏதாவது ஒரு பாதிப்பு வர்றதுக்கான சந்தர்ப்பம் வந்து இப்போது இருக்கதாங்க செய்யுது. குரு பகவானை பொறுத்தளவுக்கு 11வது ராசியில தான் இருக்குது. எவ்வளோதான் நம்ம பணத்துக்காக கஷ்டப்பட்டால் கூட தேவைக்கேற்ப பணம் வர்றதுக்குடைய சந்தர்ப்பங்கள் வந்து இருக்கும். அதே மாதிரி கோயில் தொடர்புடையவர்களுடைய அந்த சிநேகிதம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து வரும். அதாவது கோயிலில் வேலை பார்க்குறாங்கல்ல, பூசாரி, ஐயர், அந்த மாதிரி அறநிலைத்துறையில் இருக்கிறவங்க, இவங்கனாலெல்லாம் நமக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு இருக்குங்க. 11ல் குரு இருந்தாலே குழந்தைகள்னால வந்து மகிழ்ச்சி இருக்கும். பெற்ற பிள்ளைகள்னால நல்ல சந்தோஷம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. ஒரு சிலருக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் வந்தால் அதெல்லாம் சாதகமாக வந்து முடியும். செவ்வாயை பொறுத்தளவுக்கு உங்கள் ராசி மேலே தான் வர்றாரு. ஐப்பசி 6ஆம் தேதி வர்றாரு. அப்போ செவ்வாய் ஐப்பசி 6ஆம் தேதி வந்தால் கடகராசிக்கு கொஞ்சம் டென்ஷன் வந்து நிறையா இருக்குங்க. டென்ஷன்னா என்ன, ஏதாவது ஒரு வகையில் வந்து நம்மளை கோவப்படுத்தி பார்க்கணும், அதுதான் அந்த கிரகத்துடைய நோக்கம். அப்போ யாரு கூடயா சண்டை சச்சரவை வந்து ஏற்படுத்தி விடும். அதனால நம்ம மனசுல ஒன்று கோபமாக வரும், ஆத்திரமாக வரும், யாரு கூடயா சண்டை போடணும் போலயே இருக்கும், பழி வாங்கணுங்கிற மாதிரியான எண்ணங்கள்லாம் வரும் ஒரு சில நேரத்தில். ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு நிகழ்ச்சிகள் வந்து நடந்துடும். நம்ம எதிர்பாராமல் இருக்கிற போது அந்த நிகழ்ச்சிகள் வந்து நடக்கும். அப்போ அந்த எதிர்பாராத நிகழ்ச்சிகள் நடக்கிற போது ஒரு சிலருக்கு ஷாக் ஆகுற மாதிரி இருக்கும். என்னடா திடீர்னு இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்குது, நாம் என்ன செய்கிறோம், ஏது செய்யறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனக்குழப்பம் வரும், ஒரு மன பயம் கூட வந்துடும். இதனால ஒரு சிலர்னால சரியாக தூங்கக்கூட முடியாது, தூக்கம் வராது. ஏன்னா அந்த விஷயத்தை பற்றி ஏதாவது ஒன்றை பற்றி நம்ம மனசு வந்து நினச்சிக்கிட்டே இருக்கும், அதை எப்படி சரி செய்யறதுங்கிற மாதிரி. சிலருக்குலாம் அந்த போலீஸ் சம்மந்தப்பட்ட எண்ணங்கள்லாம் வரும். போலீஸில் போய் யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரதுக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு அவப்பேர் வர்றது, அல்லது நம்ம கூட பிறந்தவங்களுக்கு ஏதாவது ஒரு சிலருக்கு பாதிப்புகள் வருது இல்லை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொந்தரவு வந்து கொஞ்சம் இருக்கும். அதனால் ஐப்பசி 6ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் மனசில் அமைதி இருக்காது, கொஞ்சம் தூங்க முடியாது. அதனால் கொஞ்சம் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது கோயில் குளத்துக்கு போயிட்டு வாங்க. அப்படி போகிறதுனால மனசு அமைதியாகும். அப்படி கோயில் குளம் போக முடியலன்னா கூட ஏதாவது மெடிடேஷன் மாதிரி ஏதாவது பண்ணுங்க. அப்படி பண்ணுனீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு ஏதாவது சொத்து பத்து சம்மந்தப்பட்ட எண்ணங்கள்லாம் வரும். சொத்து பத்து வாங்கணும் அல்லது விற்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரும். அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் செய்யணுன்னாலும் செஞ்சுக்கலாம். மூன்றாவது இடத்துல கேது இருக்கும். கேதுவை பொறுத்தளவுக்கு நல்ல தைரியம் தன்னம்பிக்கையை கொடுக்கும். அதாவது நம்ம மனசு உடஞ்சி போனால் கூட மறுபடியும் நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை வந்து அது உங்களுக்கு வந்து கொடுக்குங்க. ஐப்பசி 22ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் 6வது ராசிக்கு போயிடுவார்.
அப்பையும் ஏதாவது சொத்துக்களோ பொருட்களோ நம்ம கொடுக்கணும் அப்படின்னு இருந்தால் தாராளமாக கொடுக்கலாம். ரொம்ப நாளாக ஒரு சிலர்லாம் சொத்துக்களை விற்கணும்னு நினச்சிருந்துருப்பாங்க, விற்க முடியாது. ஆனால் ஐப்பசி 22ஆம் தேதிக்கு அப்புறம் விற்கிறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஒரு சிலருக்கு வீடு மாறுறதுக்கான வாய்ப்புகள் வரும். ஒரு சிலர் ஊரே மாறுறதுக்கான வாய்ப்புகள் வந்து வரலாம். ஒரு சிலருக்கு தாங்கிட்ட இருக்கிற எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருள்கள் இருக்குல்ல, அந்த பொருள்கள் வந்து ரிப்பேர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வரும். இப்போ கம்ப்யூட்டரு அல்லது வேறு ஏதாவது வீட்டில் குக்கரு, மிக்சி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரியான பொருள் எது வேணும்னாலும் பழுதுபடுறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து இருக்கும். மற்றபடி அஷ்டம சனியினால் மட்டும்தான் கொஞ்சம் தொந்தரவு இருக்கும், செவ்வாயினால் கொஞ்சம் தொந்தரவு இருக்கும். அதை மட்டும் நம்ம சமாளித்து போயிட்டோம்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஜெயிக்கலாங்க. அதனால் ஒன்றும் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. இருந்தாலும் நம்ம எச்சரிக்கையாக இருந்துக்கணும். அதே மாதிரி என்ன பிரச்சனை வந்தாலும், நம்மளை கோவப்படுத்துகிற மாதிரி வந்தாலும் பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அசால்ட்டாக எடுத்துக்குங்க. அப்படி எடுத்துக்கிட்டிங்கனாலே மனசில் ரொம்ப அந்த அழுத்தம் இருக்காது. ஆக ஐப்பசி மாதத்தில் உங்களுக்கு பல நல்ல பலனும் நடக்கிற மாதிரியான சந்தர்ப்பங்கள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும். நன்றி நண்பர்களே.